பத்திரிகை நண்பர்களுக்கும் கலையுலக நண்பர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு தான் எனக்கு ஒரு சஸ்பென்ஸ் உடஞ்சிது. சிங்கம் என்ன சிங்கிளாக தான் இருக்குதா? யோகி பாபி சொன்னதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது. சரி, நல்ல விஷயந்தான். இப்போ இந்த படம் பெரிய வெற்றி அடைஞ்சுன்னா என்ன ஒரு ஆபத்து இருக்குது தெரியுங்களா? இந்த படம் பெரிய சக்ஸஸ் ஆச்சுன்னா எந்த படத்தினுடைய இசை வெளியீட்டு விழா நடந்தாலும் கரண்ட் ஆஃப் பண்ண சொல்லுவாங்க. சார் அது லைட்டு போனால் தான் சார் படம் சக்ஸஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி அப்படி ஒரு சென்டிமெண்ட்டு வந்து சேர்ந்துடும். இந்த படத்தை பற்றி பேசினா எல்லாத்த பற்றி பேசணும்னா இந்த டேபிளை திருப்பி போட்டு இங்கே பார்த்து தான் பேசணும், அங்கே பார்த்து பேசணும். அவ்வளோ ஆர்டிஸ்ட் இருக்கிறாங்க. இது உண்மையிலேயே இந்த அளவு கேதர் பண்ணுறது பெரிய கஷ்டமான விஷயம். ஏன்னா இதில் இருக்கிற அவ்வளோ பேர் பயங்கர பிஸியான ஆர்டிஸ்ட். நான் இன்றைக்கி நான் திரும்ப திரும்ப கேட்டேன், தம்பி யோகி பாபு கண்டிப்பாக வந்துடுவாரா வந்துடுவாரான்னு கேட்டேன். என்ன அவ்வளோ பிஸியாக இருக்கிற ஆள் கரெக்டாக வந்துட்டார். மற்றவங்க எல்லாரும் எங்கெங்கேயோ மாட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த படத்தினுடைய ப்ரொடியூசர் யுவராஜ் வந்து நம்மளுக்கு ஒரு நல்ல விஷயத்தை சொல்லி கொடுத்தாரு. எனக்கு இல்லை, புதுசாக மேடைக்கு வரவங்க நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் எனக்கு மேடையில் பேசி அவ்வளோவா பழக்கம் இல்லை அப்படிலாம் சொல்லுவாங்கள்ல. அது உங்களுக்கு என்ன மொழியில் வருதோ அப்படி பேசிட்டு போக வேண்டியதுதான். அவர் அடித்தார் பாருங்க, நான் வந்துங்க முதல் படங்க இப்படி தானுங்க எடுத்தனுங்க, அப்புறம் படம் எடுக்கும்போது தானுங்க தெரிஞ்சுதுங்க, படம் பார்க்கறதுக்கு வேணா சுலபமாக இருக்குங்க, எடுக்கிறது வந்து பெண்டு கழண்டு போங்க, அவ்வளோதான். அதனால் வந்து எல்லாருக்கும் சொல்கிறேன், எனக்கு இந்த மேடை புதுசு, மைக்கில் பேசி புதுசு அப்படிலாம் நீங்கள் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. யுவராஜ் மாதிரி நம்மளுக்கு என்ன வருமோ அடித்து கிளப்பிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். அதையே தான் நம்ம டைரக்டர் பிரதாப் பண்ணார். பெரிய விஷயம், இவ்வளோ ஆர்டிஸ்ட்டை சேர்த்தி வச்சு இப்படி ஒரு படம் எடுக்கிறது. எனக்கு என்ன ஒரு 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 பேட்டர்ன் படம் வரையில் நம்மளுக்கு சில படங்கள் வெற்றி அடையில நம்மளுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும் இல்லையா? அது மாதிரி இப்போ இந்த மதகஜ ராஜாவும் குடும்பஸ்தனும் ஓடுறது வந்து ஒரு சரி, இப்போ ஜனங்களுக்கு ஒரே ரத்தம் கொலை அதே பார்த்து பார்த்து இந்த மாதிரி ஒரு குடும்ப படத்தை ஜாலியாக காமெடியாக பார்க்குறது ரொம்ப ரசிக்கிறாங்க அப்படிங்கிறது இந்த ரெண்டு படத்து மூலமாக நம்மளுக்கு நிரூபணம் ஆயிருக்குது. அது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம். அதனால் நானும் ஜெய்யும் ஒரு பெரிய வெற்றிக்காக காத்துக்கிட்டு இருக்கிறோம். 6 வருஷம் தானே ஆச்சு பார்ட்டி படம் எடுத்து. மதகஜ ராஜா 12 வருஷம் கழித்து கோல் போட்டுருச்சே. நாங்கள் ஃபிஜியில் அவர் வெங்கட் பிரபு டைரக்ஷனில் பார்ட்டின்னு ஒரு படம் நடித்தோம். ரொம்ப ஜாலியாக ரொம்ப என்ஜாய் பண்ணி நடித்தோம். அப்படி இருந்தது. அந்த படமும் கூடிய சீக்கிரம் வெளியானும். இன்றைக்கி ஜெயகிட்ட பேசிட்டு தான் கேட்டேன், ஜெய் ராஜா ராணி வந்து ஒரு 4-5 வருஷம் ஆயிருக்குமா அப்படின்னு. சார் 12 வருஷம் ஆச்சு சார் அப்படின்னு. ஐயோ 12 வருஷம் ஆகி போச்சா அப்படிங்கிறது அப்போ வரையில் தான் நம்மளுக்கு தெரியுது. அதே மாதிரி நம்ம நல்ல பட்டம் கொடுத்தீங்க, இசை வள்ளல்.
இல்லை, அது சில சமயத்தில் அந்த இமான் அப்படின்னு பேர் இருக்கையில் இசை வள்ளல் இமான் அப்படின்னா நம்மளுக்கு ரொம்ப பளிச்சுன்னு இருக்கும் இல்லையா? அது மாதிரி இந்த படத்தில் நிறையா அழகான ஹீரோயின்ஸ் நடிச்சுக்கிறாங்க. நானும் கூட இந்த படத்துக்கு ஷூட்டிங் போய் ஒரு கெத்தாக போனேன். என்னென்னா, அஜித் விஜயோட ஹீரோயின் தான்ப்பா நம்மளுக்கு ஜோடியாக நடிக்கிறாங்க, நம்ம என்ன யூத்து தான், யாருப்பா அவங்களுக்கு ஜோடியாக நடிக்கிறீங்கன்னு கீர்த்தனாங்க, விஜய் கூட அஜித் கூட எல்லாம் ஜோடியாக நடிச்சவங்க இப்போ எனக்கு ஜோடியாக நடிக்கிறாங்க அப்படின்னு. பட் அது அவங்களுக்கு சந்தோஷமாக இருந்ததுன்னு தெரியல, அதையும் யோசிச்சுக்கணும் இல்லையா? பட் சந்தோஷமாக இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க, ரொம்ப மகிழ்ச்சி. இந்த மாதிரி படங்கள் ஓடுறது வந்து ஒரு இப்போ சினிமாங்கிறது ஒரு என்டர்டெயின்மெண்ட்டு தானே. உள்ளே போனோம், ஜாலியாக சிரித்தோம் வந்தோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அதே மாதிரி இந்த படத்தில் வந்து அவ்வளோ இந்த ஷூட்டிங் ஸ்பாட் வந்து ரொம்ப கலகலப்பாக இருந்தது. யோகி பாபு சொன்ன மாதிரி கவுண்டமணி அண்ணன் கூட நடிக்கல சிரிச்சுக்கிட்டே இருப்போம். எல்லா வசனத்தை மறந்து அப்புறம் நாங்களே சொந்தமாக வசனம் பேசுறது. அந்த மாதிரி இந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து அவ்வளோ பேர், ஆனந்தராஜன், நிழல்கள் ரவி, இளவரசன், எல்லாருமே வந்து ஒரு டீம். இது வந்து அவ்வளோ ஜாலியாக இருந்தது. அவ்வளோ பேர் இங்கே வந்திருந்தாங்கன்னா இன்னும் ரொம்ப சந்தோஷமாக இருந்திருக்கும். நிச்சயமாக இந்த படம் வந்து ஒரு பெரிய வெற்றி அடையும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. நல்ல உள்ள ஒரு வெள்ளந்தியான தயாரிப்பாளர் கிடச்சிருக்காரு. ஆனால் உஷாரான ஆள் தான், உஷாரான ஆள் தான். அவரே வந்து ஒவ்வொரு ஆர்டிஸ்ட் இந்த கேரக்டருக்கு இவங்க நல்லா இருக்கு, அந்த கேரக்டருக்கு அவங்க நல்லா இருக்குன்னு சொல்லி பட்ஜெட்டை அவரே ஏற்றி விட்டார். அதனால பிரதாப் உங்கள் மேலே பொல்லா போறாரு. ஏன்னா வந்து இவ்வளோ பேரையும் வச்சுட்டு அவ்வளோ சிக்கனமாக படம் எடுத்தாருங்க. சொன்ன டைமில் டக்கு டக்குன்னு எடுத்து யார் யாரை எப்படி அந்த டைரக்டருக்கு வந்து அந்த எடிட்டிங் நாலேஜ் இருந்துருச்சுன்னா ரொம்ப முக்கியம். அதுதான் ஒரு படத்தை சீக்கிரமாக டைரக்ட் பண்ணி முடிக்கிறதுக்கு அந்த எடிட்டிங் நாலேஜ் இருந்தால் வந்து, இல்லைன்னா 5 நாளில் எடுக்கிற சீனை 10 நாள் எடுத்துக்கிட்டு இருப்போம். அது இல்லாமல் ரொம்ப சிக்கனமாக எடுத்து நல்லபடியாக முடிச்சிருக்காரு. எல்லா வகையிலையும் ஒரு சந்தோஷமான படம் எனக்கு. இந்த படத்தினுடைய வெற்றிக்காக நானும் காத்துக்கிட்டு இருக்கிறேன். நன்றி, வணக்கம்.